யாரோ யார் யாரோ
யாரோ யாரோ யார் யாரோ
ஓட்ட திருடுறது யார் யாரோ
ஓட்ட திருடுறது யார் யாரோ யாரோ யாரோ
யாரோ யாரோ
யாரோ.
234 தொகுதியிலையும் இந்த விஜய் தான்.
எங்கள் வாக்கை பறிப்பது யாரோ
யாரோ
யாரோ யாரோ
யாரோ யாரோ
யாரோ விடையில்ல ஒரு கேள்வி.
யாரோ யாரோ.
மதுரை மேற்கு வேட்பாளர் விஜய்.
யாரோ யாரோ
நீ யாரோ
யாரோ யாரோ.
மதுரை மத்தி வேட்பாளர் விஜய்.
ஏன் ஓட்ட திருடுறது யார் யாரோ
ஏன் ஓட்ட திருடுறது யார் யாரோ.
யாரா இப்படி ஒரு கேவலமா ஐடியா கொடுத்தது?
இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
டிவிகேல இருக்கவனுங்க மாதிரி ஒரு தற்கொலை நான் என் லைஃப்ல பார்த்தது இல்ல. Okay, like my entire life I have never seen like that. I'll tell you why. I was in a Vijay Antony concert. Vijay Antony concert Bangalore நடந்தது. நான் அங்க போயிருந்தேன். இதுக்கும் டிவிகேக்கும் என்னடா சம்மந்தம்? என்னடா உங்களுக்கு பிரச்சனை? And I was there at the concert, okay. சம்பந்தமே இல்லாம நடுவுல டிவிகே டிவிகே கத்திட்டு இருந்தானுங்க. திருப்பி போறப்ப டிவிகே டிவிகே கத்திட்டு இருந்தாங்க. நான் ரொம்ப பொறுமையா, எனக்கு தெரியும் இவனுங்கள்ட்ட பேசலாம்னு போனா இவனுங்க கத்துவானுங்க, பிரச்சனை பண்ணுவானுங்க, எதுக்கு இந்த சனியனுங்கிட்ட போய் வாய் கொடுப்போம்னு சொல்லிட்டு சும்மா இருந்தேன். One of my friends, she's a political woman, ஓகேவா? That woman is not even, அவளை நீங்க ஜென்ரலா ட்ரிகர் பண்ண முடியாது. She is not even political. She just went பொத்திட்டு இருக்கா, கத்த ஆரம்பிச்சிட்டா because she was so annoyed. She was so annoyed. இந்த சில பேர் இந்த குடிகாரங்க கிட்ட நம்ம பக்கத்துல நிக்கும் போது அவங்க ஏதாவது பண்ணாங்க, ரெண்டு ஸ்டெப் இப்படி தள்ளி நிப்போம், ஒரு மாதிரி கூச்சப்பட்டு செகண்ட் ஹேண்ட் எம்பாரஸ்மெண்ட் இங்கிலீஷ்ல சொல்லுவோம்ல, அசிங்கப்பட்டு சீ இவன் பக்கத்துல நிக்கிறாங்க அந்த மாதிரி இருக்கிற அவங்க பக்கத்துல நிக்கிறதுல தயவு செஞ்சு எங்கேயாவது போய் பண்ணுங்க. டிஸ்கஸ்டிங்.
ஆ சோக்கு ஈ சோக்கு 64 கல சோக்கு, எல்லா சோக்கை விட பெரும் சோக்கு அவன் சோக்கு.
என்ன சோக்கு சாமி?
அட பண்ணாடா, இது கூடவா புரியல?
அவன்கிட்ட எஸ்ஏஆர் என்னன்னு கேள. அவன்கிட்ட எஸ்ஏஆர் என்னன்னு கேள.
அங்க பாருங்க, ஒரு வேஸ்ட் பீஸ் வருது.
அடி வாங்கறதுக்குன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கான். போயிட்டு வா, போய் புடுறா.
வருவீங்கன்றதுக்காக வேலையெல்லாம் விட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருக்கணுமா? அந்த ஜென்சி வாக்காளர்கள் தான் மிக முக்கியமான ஒரு ஃபோர்ஸ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்.
போடு போடுறான்.
டேய், இப்ப எதுக்கு நீ மத்த இடத்துக்கு மோரெல்லாம் கடிச்சிட்டு இருக்கிற? கொண்டாடா. ஏண்டா, உன் சைஸுக்கு உன் வயசுக்கு எக்ஸசைஸ் தேவைதானா?
அந்த பவர்ஃபுல்லான ஆயுதத்தை நம்ம கையில எடுக்கணும். அந்த ஆயுதம் வேற எதுவுமே இல்லை, ஓட்டு, வாக்கு, ஜனநாயகம்.
எங்க ஒருக்கா சொல்லு.
ஓட்டு, வாக்கு, ஜனநாயகம்.
மர்க்கா சொல்லு.
வாக்கு, ஜனநாயகம்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
ஜனநாயகம்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
யாரோ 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 யாரோ
யாரோ யாரோ யாரோ யாரோ
யாரோ நீ யாரோ
யாரோ யாரோ
யாரோ யாரோ.
யாரா இப்படி ஒரு கேவலமான ஐடியா கொடுத்தது?
இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
இல்ல உன் வந்தவானம் எல்லாம் தெரியும்ல, நீ எப்படிப்பட்ட ஆளுன்ட்டு. செத்த பையில நாத்த நாக்குல அது செத்த பையில செத்த பையில மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரை.
அவன்கிட்ட எஸ்ஐஆர்னா என்னன்னு கேள. அவன்கிட்ட எஸ்ஐஆர்னா என்னன்னு கேள.
டிவிக்கு அசிங்கப்படுத்துறதுக்கு வேற யாருமே தேவையில்ல, அவங்க ஆளுங்களே போதும். ஏன்னா அந்த அளவுக்கு மெச்சூரா இருக்கானுங்க.
நாசமா போச்சு.
அங்க வந்து தளபதி என்ன பேசுவாரு, என்ன கொள்கை பத்தி என்ன பேசுவாரு, அதெல்லாம் கேட்கறதுக்கு எவனுக்குமே வந்து பொறுமை இல்லை. இங்க பாருங்க, இந்த பொண்ணு கூட சேர்ந்து எல்லாருமே வந்து செல்ஃபி எடுத்துன்னு இருக்காங்க.
இதெல்லாம் என்ன உங்களுக்கு புதுசா என்ன? கேள்வி கேட்க ஆளே இல்லாம போச்சு இல்ல, அதுக்கப்புறமே இப்படிதானே இருக்குது.
இது என்ன அப்படின்னா உலக சாதனை பண்ணிச்சு, ஒன்றும் கிடையாது. ஆபாசமா வீடியோ போடும், அவ்வளவுதான். வேற எது மயிரும் தெரியாது அதுக்கு. அதுகிட்ட போய் நின்னுட்டு இவனுங்க வந்து செல்ஃபி பூச்சினுக்கிறானுங்க. இவனுங்களை நம்பி எப்படி வந்து எல்லாரும் வந்து ஓட்டு போடுவானுங்க?
அது ஒரு சப்பானி, நீ ஒரு சாவுக்கிறாக்கி. நீங்க ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகுறதுல எனக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷனும் கிடையாது.
இருக்கிற நல்ல பேரையும் இவனுங்களே வந்து கெடுத்துருவானுங்க போல. எப்படி கொஞ்சம் கொஞ்சம் நல்ல பேரு வந்து இருக்கு, அதை இவங்களே வந்து முடிச்சு விட்டுருவாங்க இந்த மாதிரி எல்லாம் சிலுமிசம் பண்றதால.
டேய், செம்ம பிக்கரா இருக்குடா.
ஏன்னா அங்க கொள்கை பரப்பு என்னன்னு போய் கேட்கல, அங்க விஜய் என்ன பேசுறாருன்னு அதை போய் கேட்கல, அதை போய் பார்க்கல. இங்க போய் வந்து இதுகிட்ட போய் செல்ஃபி எடுத்துனுக்கிறீங்க. என்னடா சொல்றது உங்களெல்லாம்? அது ஒரு ஆளுட்டு அதை அது சொல்றது தெரியல.
இவன் என்ன பெரிய பஞ்சாயத்து போர்டு தலைவியா? நான் கேட்கறது பதில் இவங்கிட்ட சொல்றேன். மொல்ல மாறி முடிச்சவைக்கு கேப் மாறி பிட் பாக்கெட்டு சந்தில திருடுறவன் பொந்துல திருடுறவன் எல்லாம் தலைவன் ஆயிட்டா இந்த நாடு உருப்படுமா சார்?
பாடு பகுதி.
பாடா
பாடு பகுதி.
பாடுன்னு என்ன அர்த்தம்?
கெட்ட வார்த்தை.
கெட்ட வார்த்தையா? என்ன வார்த்தை இது?
தெரியல, எனக்கும் தெரியல அந்த வார்த்தை.
பாடுன்னு என்ன வார்த்தை?
தெரியல.
அட பேயில போவான். சீ, பாடு கெட்ட பத்தியா தெரியலையப்ப எனக்கு.
தளபதி அவர்களின் தளபதி 4-15 லட்சம் பேர் மாநாடு, ஒரு மாநாடு இல்ல. நீங்க 8 கிலோமீட்டர்ல 80 திமுக பாரதிய ஜனதா கட்சி அத்தனை பேர் மீதும் பாரா எங்கள் போராட்டம் ஓயாது. இந்த அநீதி திமுக பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர் அவர் ஆணைப்படி வாக்குச்சாவடியில் தமிழக ஒரு சாதாரண கோரிக்கைக்காக அப்பட்டமான அதிகார துஷ்பிரயோகம். இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் பாமர மக்கள் என்ன செய்வார்கள்? நாம் கேட்கும் கேள்வி கேட்கு 4-15 லட்சம் பேர் மாநாடு, ஒரு மாநாடு இல்ல, 2 மாநாட்டுல கலந்து கொண்டிருக்கிற ஒரே கட்சி தோழர்கள் தமிழகத்தின் வெற்றி கழகத்தில் மட்டும்தான்.
சார் புஸ்ஸி ஆனந்த் சார், உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? தமிழ் வரலன்னா வர மொழிய பேசிட்டு மேடையை விட்டு கிளம்புங்க சார். அதை விட்டுட்டு தமிழை கொலை பண்ணாதீங்க சார் தயவு செஞ்சு. தளபதியின் தளமதியா, மாநாடு இல்ல மாடு நாடாம், 8 பேர் இல்ல 80 பேரா, இந்த எம்பளத்தி கும்பளத்தி கதையை நீங்க என்னைக்கு சார் விடுவீங்க?
என்னுடைய மான வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்கறிஞர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நான்
மாவட்ட நிர்வாகிகளே, அதை உயிர் போட வெற்றிக்கு தான் தலைவர் அவசர முதல்வர் விஜய் அவர்களே என்று
வாய்ப்பை தருவார். முதல்வர் வேட்பாளர் வெற்றி தலைவர் தளபதி அவர்களே.
எஸ்ஐஆர் காப்பின்றது என்னன்னா ஷிஃப்டடு டெத் இதெல்லாம் வந்து இது பண்றாங்க, கலெக்ட் பண்றாங்க. அதை என்ன சொல்லாது, நம்ம ஷிஃப்டடு டெத்து.
எனக்கே சிரிப்பா இருக்கு.
அத வந்து தலைவர் சொல்லுவாங்க, கேட்டு இதை கட் பண்ணிட்டு அடிச்சு விடுவாங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
எஸ்ஐஆர்னா என்னன்னு எனக்கு தெரியாது.
படிடா, ஒழுங்கா படிடா.
இல்ல, அதனாலதான், அதுக்காக தானே ஆர்ப்பாட்டமே போடுறாங்க. என்னன்னு தெரியாம எப்படி அது?
என்னன்னு தெரியாம நாங்க விஜய் வந்திருக்காரு வாங்கன்னு கூப்பிட்டாங்க, நாங்க வந்திருக்கோம் எல்லாரும்.
முட்டா பயலுள்ளா, உங்க அறிவிலி அறிவு பேயில போவான்.
இந்த போராட்டத்தை என்ன நினைக்கிறேன்னா, முற்றிலுமே இது வந்து எங்களை வந்து குழப்பறதுக்காக, மக்களை குழப்பறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, திமுக காரங்களுக்கு வேற ஐடியா எதுவும் கிடைக்கல.
எஸ்ஐஆர் கொண்டு வந்தது திமுக கட்சி தானா, தேர்தல் ஆணையம் இல்லையா?
ஆமாண்ணே, என்னண்ணே
இதனால இதை வந்து குழப்பறதுக்காக ஒரு இது. நான் தமிழக அரசை பார்த்து கேக்குறதுன்னா, ஏன் எங்க மேல உங்களுக்கு இவ்வளவு பயம்?
நீங்களும் 5 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சி நடத்தல, அப்பெல்லாம் ஏன் இல்ல? இப்ப மட்டும் எதுக்காக குடுக்குறீங்க?
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி tharkuri வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது? என்ன பண்றது?
2026ல எங்க தலைவர் அவர்கள் கண்டிப்பா ஜெயிப்பாங்க.
புடுங்கிருப்பாரு அப்படியே அப்படியே ஒரே புடுங்க புடுங்கி இங்க நட்டுருப்பாரு. வாய் என்ன வாயை வச்சுக்கிட்டு இது பேசுது.
ஏன் தமிழக வெற்றி கழகம் வரும்போது மட்டும்தான் உங்களுக்கு இந்த சட்டத்திட்டம் எல்லாம் வருமா? இதுக்கு முன்னாடி வராதா என்ன? இப்ப இங்க நடத்துற மாதிரி நீங்க உள்ள போய் எஸ்ஐஆர் போட்டு உள்ள நடத்துவீங்களா? அவங்களுக்கு எல்லாருக்கும் ஓட்டு முறை இருக்குல்ல, அதை நடத்தணும் தானே? ஏன் நடத்த மாட்டேங்கிறீங்க? உங்களால முடியுமா?
தமிழ்நாட்டை தாண்டி மத்த மாநிலங்களையும் நடக்க தானே செய்யுது.
மத்த மாநிலம் நடக்குது சார், ஆனா தமிழ்நாட்டை நடக்கிற மாதிரி நடக்கலையே.
அமுகு டுமுகு அமால் டுமால்.
உங்களை எல்லாம் திருத்துறதுக்கு 100 பெரியார்ஸ் வந்தாலும் முடியாதுடா.
இது முழுக்க முழுக்க தமிழக வெற்றி கழகத்துக்கு வர வாக்கை உடைக்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு விஷயம் தான். ஆனா அது தெரிய மாட்டுது. மெட்ரோ கட்டுறாங்க, அதுவே 5-6 வருஷமா போகுது. அப்ப இந்த 6 கோடி மக்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளவு சீக்கிரமா நீங்க ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணுவீங்க?
ஏ மோசக்காரா, ஐயா எத்தனை பேரை ஏமாத்துற? ஐயா கொஞ்சம் இருங்க. நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி அண்ணா, நீங்க கணக்குல மாட்டிக்கிட்டீங்க.
இது வந்து ஓட்டை உடைக்கிறதுக்கான ஒரு என்னென்னலாம் சதி திட்டம் தீட்ட முடியுமோ அதெல்லாமே தீட்டிட்டு தான் இருக்காங்க.
அவனை சும்மா விடக்கூடாது
சார். இனிமே தான் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். இல்லைன்னா அந்த தடினுங்க உங்களை மிதிச்சே கொண்டு வானுங்க.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து பிஎல்ஓ கூட ஆளுங்கட்சி ஆளுங்களும் வராங்க.
பாரு, உடக்கா மாதிரி மூஞ்சி வச்சுட்டு கேள்வி கேட்கறான். இவனுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா? போடா.
இது வந்து எப்படி வந்து நாங்கள் நம்பி வந்து கொடுக்கறது? இது எங்களோட வாக்கு வந்து கரெக்டாக போய் சேருமா? இப்போ எங்களை பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கு ஃபார்மாக கூட கொடுக்க மாட்டாங்க.
லீவ் போட்டு போட்டோலாம் எடுத்துட்டு வர சொன்னீங்க, கொஞ்சம் பாருங்கண்ணா.
அப்பா வந்தா வந்துருச்சுன்னு சொல்ல போறோம், உனக்கு வரலப்பா.
நீங்க கொஞ்சம் பாருங்கண்ணா.
ஏ தம்பி, இங்க என்னடா?
நான் ஓட்டர் ஐடி வாங்கலாம்னு வந்தா இல்லன்றாங்கண்ணா.
அப்பா எப்படி இருக்கு?
புதுசா சில கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வர ஆரம்பிக்குது. அது என்னன்னா, முக்கியமாக நம்மளுடைய டிவிகே தோழர்களுக்கு அந்த ஃபார்ம் கிடைக்க மாட்டேங்குது, கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற சில கம்ப்ளைண்ட்ஸ்.
அண்ணா விஜயண்ணா, என்னது தவெக தோழர்களுக்கு ஃபார்ம் வரலையா? எப்படி நான் வரும்? முதல்ல வாக்களிக்கணும்னா 18 வயது பூர்த்தி ஆயிருக்கணும். நம்ம தவெக தோழர்கள் எல்லாம் பால்வாடி போயிட்டு இருக்காங்க, பள்ளிக்கூடம் போயிட்டு இருக்காங்க. அவங்களுக்குலாம் ஒரு நாளும் இந்த ஃபார்ம் வராதுண்ணா.
10வது படிக்கிற tharkuri டெய்லி இந்த காலையில ஏன் கெட்ட வார்த்தை வருது, சாயந்தரம் ஏன் கெட்ட வார்த்தை வருதுன்னா நடுவுல உனக்கு ஸ்கூலுக்கு போயிடுறாங்க.
உங்க தவெக தோழர்கள் வந்து 18 வயசு பூர்த்தி அடைகிற வரைக்கும் வெயிட் பண்ணி பாருங்க, அதுக்கப்புறம் வேணா ஃபார்ம் வரும்.
கதற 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 கதற.